ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற திருமாவளவனின் பேச்சு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார். அண்மையில் தனது எக்ஸ் பக்கத்தில் ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று பேசிய வீடியோ ஒன்றை விசிக தலைவர் திருமாவளவன் பதிவிட்டார். அதேவேளையில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு விசிக இல்லை என்றால் வட மாவட்டங்களில் திமுக வெற்றி பெற்றிருக்காது என்ற பரபரப்பு கருத்துக்களை தெரிவித்து அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திமுக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தினார். இந்த விவகாரம் பேசுபொருளான நிலையில் ஆட்சியில் பங்கு என பேசுவது விசிகவின் கொள்கையாக இருக்கலாம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து தெரிவித்துள்ளார்.
யாரு யாரு கேட்குறா? இல்லை இல்லை யாரு கேட்டாங்களோ யாரு கேட்குறான்னு சொல்றீங்களோ அவங்களே வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அது நீங்க தான் அதை திசை திருப்பி பெரிதுபடுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இல்லை, அது அவங்க கொள்கையா இருக்கலாம், அது தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இது புதுசாக சொல்லல.
தனது பேச்சுக்கு திருமாவளவனே விளக்கம் அளித்து விட்டதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
செந்தில் பாலாஜி சட்ட ரீதியாக போராடி வழக்கிலிருந்து விடுதலை பெறுவார் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து செந்தில் பாலாஜி வியாழக்கிழமை மாலை சென்னை புழல் சிறையிலிருந்து வெளியே வந்தார். இந்த நிலையில் டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் ஸ்டாலின், செந்தில் பாலாஜி துணிவுடன் வழக்கை எதிர்கொண்டதாக கூறினார்.
துணிச்சலோடு இருந்திருக்கிறாரு, அவருடைய துணிவை நாங்கள் பாராட்டுறோம். நிச்சயமாக வர வரக்கூடிய காலகட்டத்தில் நீதிமன்றத்தில் நீதியாக போராடி அவர் விடுதலை பெறுவார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு, அவருக்கும் இருக்கு.
இதனிடையே மருத்துவ ஆலோசனை தேவைப்படுவதால் தனக்கு இதய அறுவை சிகிச்சை செய்த மருத்துவரை சந்திக்க செந்தில் பாலாஜி தரப்பில் அனுமதி கேட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கிய பரிசு பெட்டகம் கவனம் பெற்றுள்ளது. டெல்லியில் நாற்பது நிமிடங்கள் நடைபெற்ற சந்திப்பின் போது தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக தடம் பெட்டகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு பரிசளித்தார். அதில் நெல்லை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் விளையும் தரமான வாழை நார்களை கொண்டு கலைத்திறனுடன் பெண்கள் வடிவமைத்த வாழை நார் கூடைகள் இடம்பெற்றிருந்தன. மென்மையான பனை ஓலைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட பெட்டியும் தடம் பெட்டகத்தில் இருந்தது. விழுப்புரத்தைச் சேர்ந்த டெரகோட்டா குதிரை சிற்பங்கள், கும்பகோணத்தில் இருந்து பித்தளை விளக்கு, நீலகிரியில் இருந்து தோடர் பழங்குடியினரின் எம்ப்ராய்டரி சால்வை, பவானி ஜமுக்காளம் ஆகிய பொருட்களும் இடம்பெற்றிருந்தன. ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு என்ற திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டின் கைவினை கலைஞர்களால் உருவான பொருட்களே முதல்வர் பிரதமருக்கு வழங்கிய தடம் பெட்டகத்தில் இடம்பெற்றன.
டெல்லி சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தியை சந்தித்தார். நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி, மக்களவை திமுக குழு தலைவர் டி ஆர் பாலு, மாநிலங்களவை திமுக குழு தலைவர் திருச்சி சிவா ஆகியோரும் முதலமைச்சருடன் சென்றனர். முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை நிமித்தமாக சோனியா காந்தியை சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து மறைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் வீட்டிற்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்.
சீதாராம் யெச்சூரியின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறிய முதலமைச்சர் அவர்களுடன் சிறிது நேரம் உரையாடினார்.
சென்னை திரும்பிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் காலில் விழுந்து செந்தில் பாலாஜி வணங்கினார்.
நானூற்று எழுபத்தோரு நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு ஜாமீனில் வந்த செந்தில் பாலாஜியை பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புன்னகையுடன் நலம் விசாரித்த காட்சிகள்தான் இவை. டெல்லியில் நடைபெற்ற பிரதமர் மோடியுடனான சந்திப்பிற்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை திரும்பினார். அப்போது அவரை விமான நிலையத்தில் முதல் நபராக செந்தில் பாலாஜி வரவேற்றார். தொடர்ந்து மூத்த அமைச்சர்கள் உள்ளிட்டோர் முதல்வரை வரவேற்றனர். அதன் பிறகு விமான நிலையத்தில் இருக்கும் ஓய்வறையில் செந்தில் பாலாஜியுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். அப்போது முதல்வரிடம் செந்தில் பாலாஜி வாழ்த்து பெற்றார்.